Trinco Media ஊடக வலையமைப்பினால் திருகோணமலை பேருந்து நிலையத்திற்கு முன்பாக இருக்கும் அரஃபா ஹோட்டலில் நடந்தது என்ன என்பது தொடர்பாய் விசாரணை செய்வதற்கு விரைந்தோம். அரஃபா ஹோட்டலை பொறுத்தவரைக்கும் இந்தியர் ஒருவரால் அந்த ஹோட்டலில் சுகாதார சீர்கேடு நிலவுகிறது என்று குற்றம் சுமத்தப்பட்டு ஒரு காணொளி பதிவிடப்பட்டது. அந்த காணொளி மூலமாக திருகோணமலை அரஃபா ஹோட்டலினுடைய தரம் தொடர்பில் பல கேள்விகள் எழுந்த நிலையில் நேரடியாக நாங்கள் விஜயம் செய்தோம்.
பேர் வந்து ஒரு 5 பேர் வந்தாங்க சார். கொஞ்சம் வரக்குள்ள அவங்க ட்ரெயின் பண்ணி வந்தாங்க. கையை போட்டு சோடிஸ் எடுத்தாங்க. நான் சொன்னேன், கையை போட்டு சோடிஸ் எடுக்க வேணாம், வந்து உட்காருங்க டேபிள்ல சோடிஸை வைக்கிறேன்னு சொன்னேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, கை போடாம என்ன காலா போட்டு எடுக்கணும், மற்றவரே கேட்கிறேன். அப்புறம் ரைசங்கறி கேட்டாங்க. 5 பேருக்கு ரைசங்கறி கேட்டாங்க, 5 பேருக்கு ரைசங்கறி கொடுத்தோம். அப்ப குழம்பெல்லாம் ஊற்றி எல்லாம் குழைச்சி போட்டு ரைசங்கறி பழுதா பேத்தி இது சாப்பிட இல்லை. அதுல 5 பேர்ல 4 பேர் சாப்பிட்றாங்க, ஒரு ஆள் தான் சொல்றாரு, இந்தாக்களை சாப்பிட வேணாம், சோறு பழுதா பேத்தி சாப்பிடாங்க. இது 1000 பேர் வராங்க, நாங்க கவனிக்கிறோம். 4 மணிக்கு எங்களை சோறு எப்பயும் பழுதா போறது, சாப்பாடு பழுதா பேத்துறாரு, ஊத்த பைசா இல்லைன்னு சொல்லிட்டு இது போறான். இப்ப சோடிசுக்கு காசு ஏறல, சாப்பாட்டுக்கும் காசு கொடுக்கல, இப்படி புலம்பிட்டு போறாங்க. அப்ப அவங்களுக்கு ரொம்ப சுயேசினாரு, ஏன் சாப்பாடு அநியாயம் பண்றீங்க, சாப்பாடு கெட்டு போவாது, எல்லாரும் சாப்பிட்றாங்கன்னு, பக்கத்துல எல்லாரும் சாப்பிட்றாங்கன்னு. இப்ப உங்களுக்கு புல் வெறி தண்ணி அடிச்சிட்டியா புல் ஓரா ஒரு ஆளுக்கு 7 தொட்டாயிட்டு அப்படியே அவங்க முன்னுக்கு போயிட்டாங்க. முன்னுக்கு போயிட்டு போய் அந்த முன்னுக்கு ஒரு சாப்பாடு விற்கிறவன்ட்ட அவன் போட்டி கொடுக்க, அவனை சேர்ந்து சொல்ல சொல்லி அவன் சேர்ந்து சொல்றான். அவன் எங்களோட கொஞ்சம் கோவக்காரன். அவன் முன்னுக்கு சாப்பாடு விற்கிறவன், அவன் சின்ன சின்ன ரைஸ் போட்டு பேக்கெட் போட்டு விற்கிறான் அவன் குறைஞ்ச விலைக்கு. இப்படி கொஞ்சம் நடந்த பிரச்சனை, வேற எதுவுமே நடக்கல. வேற சாப்பாடுல வேற எதுவுமே இல்லை, நடக்கல. சாப்பாடு நல்லா தான் இருந்துச்சு, எந்த புலையும் இல்லை சாப்பாட்டுல, இவ்வளவுதான் இருந்துச்சு சாப்பாடு, வேற எதுவுமே இல்லை சாப்பாடு.
அப்படி நாங்கள் வளமையாக வார கஸ்டமர் மாதிரி தான் வந்தாங்க. வந்து அப்படி ஒரு சைடு நம்ம முன்னுக்குள்ள சைடு இருந்தாங்க 5 பேர். இருந்தவங்க ஆக சாரமான கொஞ்சம் தண்ணி போட்ட மாதிரி கொஞ்சம் ட்ரிங்க் பண்ணி இந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ சாப்பாடு வச்சாரு. நிற்கிற முறையே சாப்பாடுற பிரியாணியில ஆணத்தை ஊற்றிட்டாங்க கூடுதலாக. ஊற்றினோடனே பிரியாணி சாப்பிட்ட கேட்குற அவங்களுக்கு. அப்போ உடனே சொன்னாங்க இது சாப்பிடல. அப்போ நாங்கள் இங்கே வச்சுட்டு போகலாம், சாப்பிட இல்லாட்டி உங்களுக்கு பிடிக்காட்டி போகலாம். சாப்பாட்டை பிள்ளை இல்லை, பக்கத்தில் உள்ள சாப்பிட்றாரு. அப்போ அவரே சொல்றாரு, நான் குடிச்சிருக்காரு, பக்கத்துல உள்ள வயசை கொடுக்காரு இப்படி சொல்றாரு. அப்போ நாங்கள் வெளியே போய் சொல்லி ஆக்கள் வரும்போதே கொஞ்சம் முரண்பாடு ஆக்களுக்கு. சாப்பாடு சோடு செடுக்கு அவர் கையை போடு, அவர் சொன்னார் கையை போடாத சொன்னாரு. இப்படி நிறைய தவறு நடந்துச்சு. சாப்பாடு நாங்கள் பிள்ளை செய்யறதுக்கு இல்லை, எல்லா சாப்பாடு என்னென்ன தகுதி இருக்கணுமோ அத்தனை தகுதி வச்சு அந்த கடையை செஞ்சு இருக்கிறோம். யாரு வந்து கேட்டாலும் ஒரு கஸ்டமர்ஸை கேட்டாலும் சொல்லுவாங்க சாப்பாடு என்ன பிள்ளை இருக்கு, எது சரி எது பிள்ளைன்னு சொல்லி. எல்லாரும் பொய்யில பரப்பலாம். ஆனால் யதார்த்தத்தை வந்து நேரில் வந்து பார்த்து சாப்பிட்டா தானே விளங்கு என்ன நடக்குன்னு சொல்லி. இப்போ இங்கே நிறைய கஸ்டமர்ஸ் செஞ்சு சாப்பிட்றாங்க. யார்கிட்ட கேட்டாலும் அதுக்குரிய ஆன்சரை கொடுப்பாங்க ஒழிய பிள்ளைன்னு சொன்னா நாங்கள் அதை திருத்திக்கிறோம், அது வேற பிரச்சனை. ஆனால் எங்களை இன்ஸ்பெக்டர் செக் பண்ணல, பிஹெச்ஏ வரல, அதெல்லாம் சும்மா வதந்தியான விஷயங்கள். மாதத்துக்கு 2 தரம் வந்து இன்ஸ்பெக்டர் மாதிரி செக் பண்றாங்க. ஆனா ஒரு சில கேஸ் அதே டைம்ல நானும் இதே இன்சிடென்ட் வந்து நான் ஆல்ரெடி எம்ஓசிக்கும் அவங்களை உரிய பிஹெச்ஏக்கும் நான் கன்ஃபார்ம் பண்ணிருந்தேன். எடுத்து கால் பண்ணி சொல்லியிருக்கேன், அப்படி வந்தாங்க பிரச்சனை பண்ணாங்க போறாங்க. அவங்க சரி நாங்கள் வந்த உடனே பார்ப்போம்னு சொல்லிக்கிறாங்க. இதான் நடந்த உண்மை சார். வேற இதுல நாங்க இதை இடத்துக்கு இருந்துட்டு யாருக்கும் பிள்ளை செய்யணும்னு வரையும் இல்லை, பிஸ்னஸ் பண்ணவும் மாட்டோம்.
அரவா ஹோட்டல் அந்த அவர் வேலை எல்லாரும் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். நாங்கள் வந்துட்டு யாருக்கும் பிழையான சாப்பாடுகளை இது வழங்கணும் இல்லை. சில ஆட்கள் பிழையான கருத்துக்களை வந்து வெளியால் சொல்லுவாங்க. அதை யாரும் நீங்கள் நம்ப வேணாம். நாங்கள் இந்த எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு தான் எங்களோட நோக்கம். அதை நாங்கள் நல்ல விதமாக தான் செஞ்சுட்டு இருக்கோம். யாரும் இந்த பிழையான கருத்துக்களை நம்பி ஹோட்டலில் பிழையான நினைக்க வேணாம். நாங்கள் இப்போ ஸ்டாப்புன்னு ஓட்டு சொல்லலை. இது நாங்கள் ஒரு மனித நேயத்தில் எல்லாரும் செய்யணுன்றதுக்காக நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் யாருக்கும் நாங்கள் இது சாப்பாடுல எந்த விதமான பிள்ளைகளும் நாங்கள் இதுவரை செய்யலை. ஒன்றும் சில சில ஆட்கள் வந்துட்டு பிழையான நோக்கத்தோட வாராங்க. வந்து சாப்பிட்டு போட்டு அதை வந்து பிழையான கருத்துக்களை இது செய்கிறாங்க. அதை யாரும் நீங்கள் தயவு செஞ்சு நம்ப தேவையில்லை. நீங்கள் வந்து உங்களுக்கு சிறந்த உணவுகளை நாங்கள் வழங்குறதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். நாங்கள்.
ஓ, நல்ல சாப்பாடு, நல்ல வளமையாக சாப்பிட்றோம். இதில் ஓ இதில் வளமை ஓ துப்புரி சாப்பாடு தான். நான் வளமையாக வந்து சாப்பிட்றது வந்து இதில். நான் இன்றைக்கு நேற்று சாப்பிடல. நான் இப்போ வந்து 5-6 வருஷமாக இதில் சாப்பிட்டுருக்கேன். ஓ, கனகாலத்து வாடிக்கையாளர். ஓ, இங்கே வந்து சாப்பிட்டு போ.
பிரியாணி தான் சாப்பிடுவோம். நல்லா இருக்குது. ஓ ஓ, இன்றைக்கு மட்டும் இல்லை, பல பல தடவை இங்கே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இங்கே சாப்பிடுவோம். சைக்கிள் டான்ஸ் கட்டி இங்கே சாப்பிடுவோம். சாப்பாடு ஒரு குறைபாடும் இல்லை, நல்லா சாப்பிடுவோம். ஒரு பிரச்சனை இல்லை, நல்லா.
කෑම ඇත්තටම රසයි. මේ ගොඩක් අපි සෑහෙන කාලෙක ඉඳන් මම මේ හෝටලෙන් කාලා තියෙනවා. ඇත්තටම කෑම හරි පිරිසුදු, හරි රසයි.
சாப்பாடு நல்ல சாப்பாடு. நாங்கள் ஒரு வருஷம் 2 வருஷம் மேலால 5 வருஷத்துக்கு முந்தைய தான் சாப்பிட்டாய். ஓ, டேஸ்ட்டு நல்ல சாப்பாடு.
யார் வேண்டுமானாலும் யாரை வேண்டுமானாலும் பழி சொல்லக்கூடிய இந்த சூழ்நிலையில் தாம் நியாயமாகவும் வாடிக்கையாளர்களுக்கு நேர்மையாகவும் சுகாதாரம் முழுமையாக பேணப்படுகின்ற வகையிலும் அரஃபா ஹோட்டலை நடாத்தி வருவதாக அதன் நிர்வாகத்தினர் Trinco Media ஊடக வலையமைப்பிற்கு தெரிவித்தனர். உணவு விடயத்தில் நாம் எந்த சந்தர்ப்பத்திலும் யாரையும் ஏமாற்றியதில்லை, ஏமாற்றப் போவதுமில்லை. இறைவன் ஒருவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்தே இந்த உணவு நிலையத்தை நடத்துகிறோம் என்றும் எமக்கு தெரிவித்தனர்.